அதுக்கும் சேர்த்து அவன் என் அங்க கதையில சமணர்களோட ஆட்டம் அதிகமா இருந்துச்சுங்க மதுரையில.
இது
பாண்டிய நாட்டுல சமணர்களோட மதம் தலை தோங்கியது. சைவ மதத்தை நிலைநாட்டணும்னு சொல்லி தான் திருஞான சம்பந்தர் உழைச்சாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த சமணர்கள் வந்து சைவ மதத்தை அழிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க அப்படின்னா, மாடு பசுவை என்ன பண்ணாங்க அப்படின்னா உருவாக்குறாங்க. அந்த பசு ரொம்ப மோசமான பசு, விஷம், உலகத்துல பெரிய விஷம். அந்த பசுவை உருவாக்குறாங்க. பசுவை அப்படி உருவாக்குறாங்க, அப்படி உருவாக்குறாங்க.
பசுவுக்கு ஏதுமா விஷம்? பசு.
மிருகம் மாதிரி இருக்கு, அது ரொம்ப கொடூரமான மிருகம் மாதிரி ஒரு பசுவை சமணர்களால உருவாக்கப்படுது. சமணர்களால உருவாக்கப்பட்ட அந்த பசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாண்டிய நாடு மதுரையின் பதியை அழிக்கணும்னு சொல்லி அனுப்புறாங்க. இந்த பசுவை அழிக்கணும்னு சொல்லி அனுப்பும் போது என்ன அனந்தகுண பாண்டியனாகப்பட்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சொக்கநாதரிடம் போய் வேண்டாரு, இது மாதிரி இந்த மதுரையை காப்பாத்தணும், நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி சொக்கநாதரிடம் போய் வேண்டாரு இந்த பாண்டிய மன்னன். வேண்டும் பொழுது சொக்கநாதராகப்பட்ட சிவபெருமானாகப்பட்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நந்தி தேவனை அனுப்பி வைக்கிறார். நந்தி தேவனாகப்பட்டவர் எப்படி போறாரு? அவர் என்ன அப்படின்னா காளை தானே. அவர் எப்படி போறாரு அப்படின்னா, ஒரு அழகான ஒரு காளையாக மாறி போறாரு. அங்க இருக்கிறது பசு, பசுனா பெண்ணோட ஒரு இது. இந்த காளையாக போய் மாறுறாருல, காளையா மாறி போறாரு. இந்த காளையை பார்த்தோன்னே, இந்த நந்தி பகவானை பார்த்தோன்னே அந்த பசுவாகப்பட்டது மய